முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பிரபுக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு, ஆறுபடை குமாரருக்கு. சமமான உள்நிலையை நிலைநிறுத்தி சமமான உள்நிலையை நிலைநிறுத்தி சமாதான ஆகும் மனநிலையை உயர்த்தி இதில் வழி தேடுதலுக்குண்டான அமைப்பை தீட்டிய வண்ணம் இருக்க திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய திருவடிகளால் கிடைக்கின்ற மாபெரும் ஒளி கதிர்வீச்சுக்களால் வந்தேறிட நடைமுறையாக சொல்லிட பிறப்பும் இறப்பும் இல்லா தமிழ் முதற் கடவுளுடைய சக்தி வெளி ஓட்டமாக வந்து உள்நிறுத்துவோருக்கு சமமான சமாதான மனநிலையை ஒப்புதல் பெற்று வருகின்ற திருநாள் சஷ்டி.
இதை பெற்று வருவதற்கு உயர்ந்திட்ட பக்தி, ஒன்றிற்ற உறவு, ஏதும் எதுவும் எப்படியும் எதுவானாலும் ஒவ்வொரு பகுதியாக பார்த்தோம் என்று சொன்னால் நம்மை வழிநடத்துகிற விதமும் விதியை மாற்றும் ஒளியும் தந்து கொண்டே இருப்பார் ஆறுபடை முருகப்பெருமான். புதிய காணுதல் வெளி தோற்றம், புதிய காணுதல் வெளி தோற்றம், புதிய அத்தியாயம் உள்தோற்றம், புதிய அத்தியாயம் உள்தோற்றம். நடந்தேறிய வைக்கின்றது உள்தோற்றமாகப்பட்டது. விழிக்கின்ற விழிகளுக்கு தெரியும் நாம் பக்தியோடு இருக்கின்றோமா, சுய கட்டுப்பாடோடு இருக்கின்றோமா, பண்பு பாசத்தோடு இருக்கின்றோமா, சொல்வதை கடமை ஆற்றுகின்றோமா, சொல்ல வருவதை நினைக்கின்றோமா, நினைப்பதை நடத்தி தருவாரா என்கின்ற எண்ணம். இந்த கண் விழிகள் ஆயிரக்கணக்கான லட்ச கோடி கணக்கான பேச்சுக்களை கவர்கிறது இந்த கண் விழிகள். ஆனால் கவலையுற்றோனுக்கு கண்கள் மயக்கமுற்று நிற்கும். ஆனால் பக்தி உள்ளவனுக்கு கண்களில் தெரிவதெல்லாம் மின்னலாக வந்தேறிடும். எண்ணியதெல்லாம் தருவார். எண்ணிலடங்காத சக்தியை உயர்த்திக் கொண்டே இருப்பார். இதில் கிடைக்கின்ற பெரும் ஆற்றல் சக்தியாக நாம் எடுத்து வைத்து நடந்து பழகி சென்று வந்து அமர்ந்து கேட்டு வணங்கி விடை ஏற்று விதை தந்த வித்தகன் விசாக நட்சத்திரத்திலே அவதரித்தவர். எதற்கும் துணிவானதை தந்து எதற்கும் மயங்காத எண்ணத்தை தூண்டிவிட்டு எப்பொழுதும் துதிபாடுகின்ற நாவை கொடுத்து அதில் நடனமானாலும் இசையானாலும் இன்பமானாலும் வறுமையானாலும் எல்லாம் அவருடைய திருவருளால் கிடைக்கப் பெறுகின்றதை என்கின்ற அந்த நடமாட்டம்தான் நமக்கு கொடுக்கின்ற மானிட பிறவினுடைய பதக்கம். இந்த பதக்கத்தை நாம் தலையில் வைத்தால் சுமையா, உடம்பில் வைத்தால் கட்டாயமா, உள்ளத்தில் வைத்தால் பகுமானமா, வெளித்தோற்றத்தில் வைத்தால் வெகுமதியா? இதையெல்லாம் கணக்கிட்டே கொண்டிருப்பார் நம்மை படைத்த பிரம்மா. இதையெல்லாம் ஒருங்கிணைந்து பார்த்து ஒரு வரியிலே சொல்லி ஓராயிரம் கோடி கண்களை வேண்டும் அந்த கந்த பெருமானை வணங்குவதற்கு என்று சஷ்டி மௌனம் என்கின்ற விரதத்தை கொடுத்து கட்டளையிட்ட சண்முக பெருமானுடைய திருவடிகளை வணங்கி அவர் எதுவானாலும் கொடுக்கின்ற சக்தியான பரம்பொருளை ஊட்டிவிட்டு இதில் இருந்து துவங்குகின்ற அனைத்து துவக்கத்துக்கும் அவரே நின்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் கேட்பவர்களை நடத்தி கொடுப்பார், நன்மைகளை உயர்த்தி காட்டுவார். தவசித்தர் முருகனடிமை சி மனோகரன். சஷ்டி திருநாளன்று முருகப்பெருமான் எழுந்தரித்து வந்து மௌனங்களைந்து உரையாடலை கேட்டு இந்த உரையாடலை நீங்கள் வெற்றி பாதையாக வகுத்தீர்கள் என்று சொன்னால் இதில் இருக்கின்ற அம்சப்பொருள்கள் அனைத்தும் உங்கள் வம்சத்தை வளர்க்கும். வாழையடி வாழையாக. சரவணபவம்.
சிரமம் இல்லாமல் காப்பவரே, சகல காரியத்திலும் வெற்றி தருபவரே. அடுத்த வளர்பிறை சஷ்டி பதினஞ்சு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று பக்தர்கள் அனைவரும் வருக. ஸ்ரீ முருகப்பெருமானின் அருள் பெறுக. ஓம் முருகா சரணம். சஷ்டிவேல் காக்க. ஓம் சரவண பவ.